அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் 12ஆம் தேதி வரை கஷ்டம் விலகும் நேரமாக இந்த வாரம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சந்திர பயிற்சியானது இந்த வாரத்தின் துவக்கத்திலே நடைபெறுகிறது. சந்திரன் ஜென்ம ராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக செவ்வாய், சுக்கிரன், சனி, சூரியன் மற்றும் ராகுவுடன் அடுத்தடுத்து கூட்டணிகளை ஏற்படுத்துகிறாருங்க. எனவேதான் சந்திரனுடைய இந்த பெயர்ச்சி நிச்சயமாக இந்த வாரத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரித்த சுக்கிரன் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக நிச்சயமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் அற்புதமான அமைப்பிலும் வலுவான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் வீற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையில தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தையும் விலக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல விஷயங்கள்ல மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கின்றன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். 2 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 3ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பது குடும்ப வருமானம் உயரக்கூடிய இனிமையான தருணமாகவும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும். உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு பலப்படக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. சனி மூன்றில் வெற்றியை உரித்தாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்கிறவர்களுக்கு மிக சிறப்பான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டு எடுக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அவற்றில் நிறைந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக பல சலுகைகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சனி உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சனி மிக சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள், அலைச்சல்கள் வெகுவளவில் குறைவதோடு சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த கெடுபிடியான சில சிக்கல்களும் விலகி ஒரு மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் சந்தித்து வந்த சிக்கல்கள் வெகுவளவில் குறைந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனியுடன் இணைந்து தைரியஸ்தானத்தில் 4 கிரகநிலைகள் சஞ்சரிக்க போகின்றன. 8ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் இங்கு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. 8ஆம் தேதியிலிருந்து வலுவாக சுக்கிரன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். எவ்வளவு கடினமான செயல்களாக இருந்தாலும் அவற்றை சாதனையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகமும் சாதாரணமாக அவற்றை வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதன் மூலமாக ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனும் மூன்றாம் இடத்தில் இணைந்திருக்கிறாருங்க. அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சூரியன் பொதுவாக 3, 6, 10 ஆகிய இடங்கள்லையும் 11 ஆகிய இடங்கள்லையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் சனியுடன் இணைந்திருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய சனி மற்றும் சூரியன் சந்திரனின் அமைப்பு காரணமாக திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். தேர்தல் வெற்றிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரன் அற்புதமான வளர்ச்சியை இந்த வாரம் முழுவதும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மாறி சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ராகு வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் இணைந்து புதனும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இந்த இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தின் காரணமாக சற்று ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உணவு பழக்க வழக்கத்திலும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த இரண்டு கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அர்த்தாஷ்டகஸ்தானத்தை வலுப்படுத்திக் கொண்டிருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாங்க. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. 10ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. கேதுவின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஆனால் ரெண்டில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் அவரும் 3ஆம் இடத்தில் நுழைய இருக்கிறார். எனவே மங்களகாரகன் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான விசேஷ தருணங்களை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம், ஒற்றுமை, குடும்பம் ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆற்றலும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான கஷ்டங்கள், சிரமங்களை விலக்கி வாழ்வை மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.